அனைவருக்கும் அன்பும் பணிவும் வணக்கம். இந்த இடம் ரெடில்ஸ் அடுத்த வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி, கிளாம்பாக்கம் போகிற ஓஆர்ஆர் ரோடு பக்கத்துலேயே ஒரு கமர்ஷியல்லே செம்ம சூப்பராக அருமையாக ஃபார்ட்டி ஃபீட் ரோட்டில் இருக்கிற ஒரே இடம் இந்த இடம் மட்டும்தாங்க. இது கம்பெனி குடோன் கட்டினீங்கன்னா உங்கள் லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர்பான ஒரு மெயின் ரோடு பக்கத்துலேயே ஆவடி மெயின் ரோடும் இருக்கும், வண்டலூர் மீஞ்சூர் ரோடும் இருக்கும். உங்களுக்கு கம்பெனி குடோனுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பர்பான ஒரு நல்ல இடம் இந்த இடம்தான். இந்த இடத்தோட ஃப்ரண்ட் ரோடு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா ஸ்கொயர் ஃபீட் விலை, அவ்வளோதாங்க. சைடு ரோடும் நாற்பது அடி ரோடு தான், அது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஆயிரத்தி இரநூறுவா தான் ரேட்டு. இதில் வந்து நாலாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஸ்டார்டிங் ஐம்பதுக்கு தொண்ணூறு சைஸ் வரும். உங்களுக்கு ஒன்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வேணாலும் வாங்கிக்கலாம், எட்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வேணாலும் வாங்கிக்கலாம். நார்த் ஃபேஸிங்கில் வாங்கிக்கலாம், ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வாங்கிக்கலாம். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அருமையான ஒரு கம்பெனி கட்டணும், நல்ல ஒரு க்ரோத்தாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த இடம் செலக்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பைபாஸ் ரோடு வண்டலூர் மீஞ்சூர் நெமிலிச்சேரி போகிற பைபாஸ் ரோடு இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டெய்னர் போக்குவரத்து, லாரி போக்குவரத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக டக்கராக சூப்பராக இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸ்க்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு அருமையான ஒரு என்ன சொல்கிறது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஃபார்ட்டி ஃபீட் ரோட்டில் இருக்கிற ஒரு கமர்ஷியல் நம்பர் ஒன் லேண்டு இந்த இடம் மட்டும்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்குவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். வந்து பார்த்துட்டு அட்வான்ஸ் அந்த மாதிரி வாங்கினவங்களாம் அட்வான்ஸ் பண்ணவங்களாம் இப்போ வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இவங்க குடோன் கட்ட போகிறாங்க. அடுத்தடுத்து குடோன்ஸ் தான் வந்துடும். மெயின் ரோடுக்கும் பக்கத்தில் இருக்கும். உங்களுக்கு இந்த இந்த இடத்த பார்த்தா கண்டிப்பாக பிடிக்குங்க, கேரண்டியாக சொல்லலாம். நீங்கள் சும்மா கூட வந்து இடத்த பாருங்கள், இடத்த பார்த்துட்டு பிடிச்சா வந்து வாங்குங்க. எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் வந்து இடத்த காட்டுறேன். உங்கள் வருகைக்காக காத்திருக்கும் உங்கள் BEST LAND SAKTHI.